1980களின் இறுதி. இந்திய திருநாடு தனது 40வது சுதந்திர தினத்தை கொண்டாடிக் கொண்டிருந்த வேளையில் தமிழ்நாட்டின் பல கிராமங்களில் சுதந்திரம் என்பது அகராதியில் மட்டுமே இருக்கும் சொல்லாக இருந்தது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் நிழல் தன்மீது படுவதையே தீட்டாக கருதிய காலம். மதுரையின் புறநகர் பகுதிகளில் ஆதிக்கச் சாதியினர் வசிக்கும் தெருக்களில் தலித் மக்கள் செருப்பணிந்து நடக்க முடியாது, சைக்கிளில் செல்ல முடியாது, தோளில் துண்டு போட முடியாது. ஏன், இறந்த உடலை பொதுச் சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லக்கூட உரிமை மறுக்கப்பட்ட காலம் அது.
Is everything all right? Yes, just a stone in my sandal.
இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட சூழலில்தான் ஒரு பெயர் மெதுவாக முணுமுணுக்கப்படத் தொடங்குகிறது.
Let's keep moving then.
அது ஒரு தனிமனிதனின் பெயர் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் எழுச்சியின் அடையாளம். TholThirumavalavan. மதுரை அரசு மருத்துவமனையில் தடய அறிவியல் துறையில் ஒரு கௌரவமான அரசு பணி. ஆனால் அந்த பணி அவருக்கு மன நிம்மதியை தரவில்லை.
We cannot stay silent any longer. Our voices must be heard. The time for change is now.
தினம்தோறும் தனது சமூகம் அனுபவிக்கும் அவமானங்களும் வன்கொடுமைகளும் அவரை தூங்க விடவில்லை. ஒரு பக்கம் நிலையான வருமானம் தரும் அரசு வேலை, மறுபக்கம் தன் மக்களின் விடுதலைக்காக காத்திருக்கும் முட்கள் நிறைந்த பாதை. திருமாவளவன் இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தார். அவர் தனது அரசு பணியை ராஜினாமா செய்த அந்த தருணம் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பூகம்பத்தின் தொடக்கம். அடங்கமறு, அத்துமீறு என்ற அந்த நான்கு சொற்கள் வெறும் முழக்கங்கள் அல்ல, அவை பல நூற்றாண்டுகளாக மௌனிக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் எரிமலை வெடிப்பு. இது ஒரு கட்சியின் வரலாறு மட்டுமல்ல, இது ஒரு இனத்தின் தன்மான போராட்டம்.
Look at this news. What does it say? Something about the election.
1982ஆம் ஆண்டு மதுரையில் Malaichamy என்ற இளைஞரால் தலித் சிறுத்தைகள் இயக்கம் விதைக்கப்பட்டது.
Yes, a big change. Incredible.
மகாராஷ்டிராவில் உருவான தலித் பாந்தர்ஸ் இயக்கத்தின் வீரியம் தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலும் வீசத் தொடங்கியது. அந்த சமயத்தில் Thirumavalavan இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண தொண்டனாகத்தான் இணைந்தார்.
Brothers and sisters, hear me. Our voices will shake the foundations of power. Together, we will
1989இல் மலைச்சாமியின் திடீர் மறைவு அந்த இயக்கத்திற்கு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தியது. அப்போதுதான் தலைமை பொறுப்பு திருமாவளவனிடம் வருகிறது.
We must stand together, united against their suppression.
our இயக்கத்தின் பெயரை விடுதலை சிறுத்தைகள் என்று மாற்றுகிறார்.
Our voice will be heard. We will prevail.
நீல நிறக் கொடியில் அசோகச் சக்கரத்திற்கு பதிலாக சிறுத்தையின் உருவத்தை ஏந்தி ஒரு புதிய போர்க்குணமிக்க அரசியலை முன்னெடுத்தார். 1990களின் ஆரம்பம் தமிழக வரலாற்றில் மிக கொந்தளிப்பான காலம். தென் மாவட்டங்களில் சாதிய மோதல்கள் இரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருந்தன. கொடியங்குளம் வன்கொடுமை முதல் மேலவளவு படுகொலை வரை ஒவ்வொரு முறையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தாக்கப்பட்டபோது திருமாவளவன் அங்கே முதல் ஆளாக நின்றார்.
முன்பெல்லாம் தலித் மக்கள் தாக்கப்பட்டால் அவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துவிட்டு நீதி கிடைக்கும் வரை காத்திருப்பார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் வருகைக்குப் பிறகு இது மாறியது. பாதிக்கப்பட்ட இடத்திற்கு போய் நில்லு, திருப்பி அடிப்பதல்ல தற்காப்பு, நம் உரிமையை நிலைநாட்டுவதே தற்காப்பு என்ற நிலை உருவானது. இந்த காலகட்டத்தில் Thirumavalavan ஆற்றிய உரைகள் வரலாற்று சிறப்பு மிக்கவை. அவர் வெறும் உணர்ச்சியை தூண்டவில்லை, மாறாக அம்பேத்கரின் தத்துவங்களையும் பெரியாரின் சமூக நீதியையும் பாமர மக்களுக்கும் புரியும் வகையில் கொண்டு சென்றார். வடதமிழகத்தில் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், பெரம்பலூர் மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் அசுர வேகத்தில் வளர்ந்தது. இதற்கு காரணம் அங்கு நிலவிய நிலப்பிரபுத்துவ முறை. தலித் மக்கள் விவசாய கூலிகளாக மட்டுமே நடத்தப்பட்டனர். அவர்களுக்கு சொந்தமாக ஒரு சென்ட் நிலம் கூட இருக்கக்கூடாது என்பதில் ஆதிக்க சக்திகள் உறுதியாக இருந்தன. VCK முன்னெடுத்த நில மீட்பு போராட்டங்கள் தமிழக அரசியலில் ஒரு புதிய அதிர்வை ஏற்படுத்தின. பஞ்சமி நிலங்களை மீட்பது குறித்து பேசிய முதல் இயக்கம் இதுதான். நிலம் என்பது வெறும் சொத்தல்ல, அது ஒரு சமூகத்தின் அதிகாரம் என்பதை Thirumavalavan உரக்கச் சொன்னார். இதன் விளைவாக 1990களின் இறுதியில் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் உருவெடுத்தனர். ஆனால் ஒரு கேள்வி அப்போது எழுந்தது. வீதியில் போராடும் இந்த இயக்கம் சட்டமியற்றும் சபைக்குச் செல்லுமா, அல்லது வெறும் போராட்ட இயக்கமாகவே நின்றுவிடுமா?
1999ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருந்தது. அதுவரை தேர்தல் என்பது ஆதிக்கச் சாதியினரின் சூதாட்டம், நாம் அதில் பங்கேற்கக்கூடாது என்று தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருந்த VCK ஒரு முக்கியமான முடிவை எடுத்தது.
The numbers don't add up. A recount is necessary. Verify the seals. What about the logs? I'll check.
Thirumavalavan உணர்ந்தார், நாம் எவ்வளவுதான் வீதியில் போராடினாலும் சட்டங்கள் இயற்றப்படும் இடத்தில் நம் பிரதிநிதி இல்லை என்றால் நம் போராட்டங்கள் முழுமை பெறாது. இதற்காக அவர் சந்தித்த விமர்சனங்கள் ஏராளம். கொள்கையை அடகு வைத்து விட்டார் என்று ஒரு தரப்பு சொன்னது.
A pleasure to meet you.
ஆனால் அவர் உறுதியாக இருந்தார். Tamil மாநில Congress கட்சியின் தலைவர் GK மூப்பனாருடன் கூட்டணி அமைத்தார்.
The honor is mine,
தலித் அரசியலும் திராவிட அரசியலும் கைகோர்த்த தருணம் அது.
Let us begin our work. I am ready.
1999 தேர்தலில் Chidambaram மற்றும் Tenkasi தொகுதிகளில் VCK போட்டியிட்டது.
My fellow citizens, a new era of electoral entry begins now. No, it is progress.
Thirumavalavan Chidambaram தொகுதியில் போட்டியிட்ட போது அவருக்கு எதிராக பல முட்டுக்கட்டைகள் போடப்பட்டன. அவர் தலித்தல்லாத வாக்குகளை பெறக்கூடாது என்பதற்காக சாதிய உணர்வுகள் தூண்டப்பட்டன.
You can't ignore this. I have my orders. This will ruin us all! It's too late.
அந்த தேர்தலில் அவர் தோல்வியுற்றாலும் அவர் பெற்ற வாக்குகள்
The numbers are dropping fast. We need to act now.
What do the reports say?
தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தன.
Is it the opposition?
Stay calm.
1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று விசிக ஒரு வலுவான வாக்கு வங்கி என்பதை நிரூபித்தது. 2001 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினரானார் திருமாவளவன். அந்த தருணம் மிகவும் உணர்ச்சிகரமானது. எந்த சட்டமன்றத்தின் வாசலில் நின்று ஒரு காலத்தில் நீதிக்காக போராடினார்களோ, அதே சட்டமன்றத்திற்குள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக அவர் நுழைந்தார். சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகள் ஒவ்வொன்றும் தரவுகளால் நிறைந்தவை. வெறும் தலித் பிரச்சனைகளை மட்டும் பேசாமல் தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகளான காவிரி நீர் விவகாரம், முல்லை பெரியாறு, ஈழத்தமிழர் பாதுகாப்பு என பன்முகத்தன்மையோடு பேசினார். ஈழப்போரின் இறுதி நாட்களில் 2009இல் Thirumavalavan மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்ட காட்சிகள். விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் என்பது வெறும் சாதிய அடையாளத்திற்குள் சுருங்கிவிடவில்லை. அவர்கள் Tamil தேசியம் என்ற கருத்தாக்கத்தை அம்பேத்கரியத்தோடு இணைத்தனர். 2009இல் ஈழத்தில் போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது திருமாவளவன் மேற்கொண்ட சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் அவரை ஒரு உலகளாவிய Tamil தலைவராக மாற்றியது.
2010க்கு பிந்தைய காலம் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு அக்னி பரீட்சை. தேர்தல் அரசியலில் நிலைத்து நிற்க வேண்டுமானால் பெரும் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம். ஆனால் அதே சமயம் தனது தனித்துவமான கொள்கைகளை விட்டுக் கொடுக்க கூடாது என்ற நெருக்கடி. 2011 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விசிக கடுமையான தோல்விகளை சந்தித்தது. ஆதிக்க சாதியினரின் ஒருங்கிணைப்பு மற்றும் கட்சிக்கு எதிரான பொய் பிரச்சாரங்கள் கிராமப்புறங்களில் தீவிரமடைந்தன. விசிக என்பது வன்முறை கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்க சில சக்திகள் முயன்றன. ஆனால் திருமாவளவன் சளைக்கவில்லை. அவர் தனது தொண்டர்களுக்கு ஒரு கட்டளையிட்டார்: நமது ஆயுதம் அறிவு, நமது பாதை ஜனநாயகம். 2016 மக்கள் நலக் கூட்டணி உருவான தருணம். வைகோ, ஜி. ராமகிருஷ்ணன், முத்தரசன் மற்றும் திருமாவளவன் கைகோர்த்து நிற்கும் வரலாற்று புகைப்படம்.
இந்த இயக்கம்
2016 தேர்தல் தமிழக அரசியலில் ஒரு மைல்கல். திமுக, அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு மூன்றாவது அணியை உருவாக்க விசிக முன்னின்றது. மக்கள் நல கூட்டணி உருவானது. இது ஒரு தோல்வியடைந்த முயற்சியாக பார்க்கப்பட்டாலும், தலித் அரசியல் என்பது வெறும் வாக்கு வங்கிக்காக மட்டுமல்ல, அது ஒரு மாற்று அரசியலுக்கான விதை என்பதை திருமாவளவன் நிரூபித்தார். அந்த தேர்தலில் விசிக ஒரு இடத்தை கூட வெல்லவில்லை என்றாலும் சுமார் 10 லட்சம் வாக்குகளை பெற்று தனது பலத்தை உறுதிப்படுத்தியது.
2017க்கு பிறகு RSS மற்றும் பாஜகவுக்கு எதிரான விசிகவின் போராட்டங்கள், தேசத்தை காப்போம் மாநாட்டு திடல்கள். தமிழகத்தில் பாஜக காலூன்ற முயன்றபோது அதற்கு முதன்மையான தத்துவார்த்த எதிர்ப்பை விசிக வழங்கியது. சனாதன தர்மம் மற்றும் மனுஸ்மிருதி குறித்த திருமாவளவனின் உரைகள் தேசிய அளவில் விவாதிக்கப்பட்டன. அவர் வெறும் தலித் தலைவராக பார்க்கப்படாமல் மதச்சார்பின்மையின் பாதுகாவலராக உருவெடுத்தார். இஸ்லாமிய மற்றும் கிறித்தவ சிறுபான்மையினர் விசிகாவை தங்களின் பாதுகாப்பான அரணாக கருதத் தொடங்கினர்.
2019 நாடாளுமன்ற தேர்தல். விசிகாவிற்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் பானை. ஒரு காலத்தில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு ஒரு சின்னம் எப்படி ஒரு சமூகத்தின் அடையாளமாக மாறும் என்பதற்கு பானை ஒரு சாட்சி. Thirumavalavan சிதம்பரம் தொகுதியிலும் எழுத்தாளர் ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியிலும் களம் கண்டனர். குறிப்பாக சிதம்பரத்தில் வாக்கு எண்ணிக்கை நடந்த அந்த இரவு ஒரு த்ரில்லர் திரைப்படத்தைப் போல இருந்தது. வெறும் 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் Thirumavalavan வெற்றி பெற்றபோது அது ஒரு தனிமனிதனின் வெற்றி அல்ல, ஒட்டுமொத்த தலித் அரசியலின் மறுமலர்ச்சியாக பார்க்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் திருமாவளவனின் ஆங்கில உரைகள் வட இந்திய தலைவர்களையும் கவனிக்க வைத்தன. அம்பேத்கரின் கருத்துக்களை அவர் நாடாளுமன்ற அவையில் முழங்கிய போது ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் டெல்லியின் அதிகார மையங்களில் அதிர்ந்தது. 2024 தேர்தல் ஒரு புதிய வரலாற்றை எழுதியது. தலித் கட்சி பொது தொகுதிகளில் ஜெயிக்க முடியாது என்ற பிம்பத்தை விசிக உடைத்து எறிந்தது. திருமாவளவனும் ரவிக்குமாரும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். இது தமிழக அரசியலில் தலித் மக்களுக்கான சமூக ஏற்பு, சோஷியல் அக்செப்டன்ஸ் அதிகரித்திருப்பதை காட்டியது. மதுரையின் ஒரு சிறிய தெருவில் தொடங்கிய பயணம் இன்று இந்திய நாடாளுமன்றத்தின் இருக்கை வரை வந்து நிற்கிறது. இறுதி திருப்பம், த ட்விஸ்ட் அல்லது ஐரணி. இன்று ViduthalaiChiruthaigalKatchi ஒரு மிகப்பெரிய ஜனநாயக சக்தியாக வளர்ந்துவிட்டது. ஆனால் முரண் என்னவென்றால், எந்த சாதிய அடுக்குகளை தகர்க்க திருமாவளவன் அரசியலுக்கு வந்தாரோ அதே சாதிய அடுக்குகள் இன்று டிஜிட்டல் வடிவில் உருமாறியுள்ளன. சமூக ஊடகங்களில் இன்றும் தலித் இளைஞர்கள் மீதான வன்மம் குறைந்தபாடில்லை. அதிகாரம் கைக்கு வந்தாலும் மன மாற்றம் என்பது இன்னும் நீண்ட தூரத்தில் உள்ளது. வரலாற்று பாடம். விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சி நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். ஒரு சமூகத்தை தாழ்த்தி வைப்பதன் மூலம் நீங்கள் அந்த சமூகத்தை அழித்துவிட முடியாது. மாறாக நீங்கள் அவர்களை இன்னும் வலிமையான போராட்டக்காரர்களாக மாற்றுகிறீர்கள். எதிர்கால தலித் அரசியல் என்பது வெறும் இடஒதுக்கீட்டை பற்றியது மட்டுமல்ல, அது இந்த தேசத்தின் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதை பற்றியது. சிறுத்தைகளின் பயணம் தொடர்கிறது. ஏனெனில் சமத்துவம் என்பது ஒரு இலக்கல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் Tamil வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.